நம்ம இப்போ India seashell museum மகாபலிபுரம்ல இருக்கோம். இங்க இந்த சீசெல் மியூசியம்ல ஃபைவ் பார்ட்டா டிவைட் பண்ணி ஃபிஷர் மியூசியம், ஷெல் மியூசியம், அது போல டைனோசரஸ் பார்க், இந்த மாதிரி அப்புறம் த்ரீ டி ஆர்ட், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதுக்குள்ள இருக்கு. இதை வந்து நீங்க விசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸா இருந்தாலும் சரி, நம்மளை போல பெரியவங்களா இருந்தாலும் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் இங்க நிறைய இருக்கு. நம்ம உள்ள போய் எப்படி இருக்கு, என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கறத டீட்டெயிலா பார்க்கலாம். இதுதான் நம்ம சீசெல் மியூசியம்குள்ள இருக்கக்கூடிய டைனோசரஸ் பார்க். இந்த டைனோசரஸ் பார்க்ல குழந்தைங்களுக்கு என்ஜாய் பண்ற மாதிரி நிறைய டைனோசரஸ் மாடல்ஸ் வந்து இங்க வச்சிருக்காங்க.